ஸோ கைஸ், மாலை மலர் பத்திரிகைக்கு ரீசெண்டாக பார்த்தோம்னா பார்த்திபன் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் பார்த்தோம்னா தளபதியோட அரசியல் முடிவு பற்றியும் அவரோட கட்சியை பற்றியும் பார்த்தோம்னா சில விஷயங்களை பேசியிருக்காரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அரசியல் அப்படிங்கிறது வேறு மாதிரின்னு சொல்கிறாங்க. விஜயோட இந்த முடிவு பார்த்தோம்னா பெரிய விஷயம். அந்த துணிச்சலுக்கே அவரை பாராட்டணும். மார்க்கெட் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவர் வந்து அரசியலுக்குள்ளே வரல. மக்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை உருவாக்குவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய சினிமாவில் இருக்கிற இடத்த விட்டுட்டு அவர் வர்றாரு, ஒரு புத்தன் மாதிரி. இந்த அளவுக்கு பார்த்தோம்னா அவர் சினிமா விட்டு வர்றாரு அப்படின்னா மக்களுக்கே ஒரு நம்பிக்கை வந்து அவரை பார்த்தோம்னா கண்டிப்பாக கை தூக்கி விடுவாங்க. அதில் பார்த்தோம்னா மக்கள் மேலே மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை இருக்குது. ஸோ பணம், பவர், அரசியல் அப்படின்னு எல்லாத்துக்காகவும் பார்த்தோம்னா வராமல் அவர் பார்க்காத பணம் கிடையாது, அவர் பார்க்காதது அரசியல் தான். இங்கே இருக்கிற பல அரசியல்வாதிகள் பார்த்தோம்னா பணத்துக்காக மட்டுமே அரசியலுக்கு வரும்போது அவர் கிடைக்கிற பணத்தை தூக்கி போட்டுட்டு பார்த்தோம்னா மக்களுக்காக நல்லது செய்ய வர்றாரு. அது பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆச்சரியத்தை தான் கொடுக்கும். ஸோ ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா இன்னொன்று இழந்து தான் ஆகணும். அதே மாதிரி விஜய் பார்த்தோம்னா 200 கோடிக்கு பெருசாக இல்லாமல் அவரோட மனநிலைக்கு அதை விட பெரிய லட்சியம் இருக்கலாம். சினிமாவில் மட்டும் ஹீரோவாக இல்லாமல் நிஜ லைஃப்லையும் பார்த்தோம்னா ஹீரோ ஆகணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. விஜய்க்கு என்ன அரசியல் தெரியும்னு கேட்கலாம். யாருக்கு தான் முழுசாக அரசியல் தெரியும்? யாருமே பார்த்தோம்னா முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு வர்றதில்ல. காமராஜர் மாதிரி குழந்தைங்களுக்கு உணவு, பள்ளிக்கூடம் அப்படின்னு எல்லாத்தையுமே திறந்து வச்சு மனசில் இடம் பிடிக்கலாம். வாக்குறுதிகள் மட்டும் போதாதுன்னு விஜய்க்கு தெரிஞ்சிருக்கும். ஜெயலலிதா மாதிரி ஒரு சூழ்நிலையில் வரும்போது அரசியல் கற்றுக்க ஆரம்பிப்பார் விஜய் அவர்கள். எல்லோரும் எல்லாம் கற்றுக்கிட்டு வரவில்லை. அவர் மனசுக்கு இந்த முடிவு நிறைவாக இருந்துச்சு. சினிமா மூலமாக உச்சம் தொட்டுட்டோம், அதிலிருந்து இறங்கவே கூடாது என்பதற்காக தான் விஜய் வந்து இந்த அரசியல் முடிவுன்னு தோணுது. ஸோ பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா பார்த்திபன் அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஸோ பார்த்திபன் அவர்கள் பார்த்தோம்னா இந்த அளவுக்கு ஓப்பனாக பேசுறதுக்கே தைரியம் வேணும்னு சொல்லணும். ஏன்னா விஜய் அவர்களோட அரசியலை பார்த்தோம்னா அவர் வர்றது கரெக்டு தான் அப்படின்னு பேசுனதோட மட்டும் இல்லாமல் எந்த அரசியல்வாதியுமே முழுசாக அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு வர்றதில்லை அப்படின்னு அவர் ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஜெயலலிதா மாதிரி பார்த்தோம்னா வந்ததுக்கப்புறம் அரசியல் கற்றுக்கல அப்படின்னு மாதிரி பார்த்தோம்னா ஓப்பனாகவே பேசியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பேசினா ஒரு சில அந்தந்த கட்சிகள் இருந்து சைடு பார்த்தோம்னா இவருக்கு ப்ரெஷர் கொடுக்கலாம். பட் அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் பார்த்தோம்னா இவர் வந்து ஓப்பனாக பேசியிருக்காரு. அதுவே பெரிய விஷயம் தான். கண்டிப்பாக இவர் இப்படி பேசுவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு, கண்டிப்பாக இவர் வந்து விஜய்க்கு தான் ஓட் பண்ணுவார் அப்படின்னு கூட நிறைய பேர் நினச்சிட்டு பார்த்தோம்னா இவரோட படங்கள் ரிலீஸ் ஆகும்போது இல்லை இவருக்கு ஏதாவது ப்ரெஷர் கொடுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் தாண்டி பார்த்தோம்னா விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவர் பேசியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் பார்த்திபன் மேலே தளபதி விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. அதே மாதிரி பார்த்திபன் அவர்கள் பார்த்தோம்னா நான் விஜயோட ஃபேன் அப்படின்லாம் ஓப்பனாகவே சொல்லியிருப்பார். ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா ஒரு நல்ல பாண்டிங் இவங்களுக்குள்ளே இருக்குது. அவர் மக்களுக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்றது அவரோட கேரக்டர் தெரிஞ்சுதான் பார்த்தோம்னா அவர் இந்த அளவுக்கு ஓப்பனாக பேசுகிறாரு அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லா தெரியுது. ஸோ கண்டிப்பாக இவரோட சப்போர்ட் மட்டும் இல்லாமல் சினிமா உலகத்தில் நிறைய பேர் சப்போர்ட் பார்த்தோம்னா விஜய் அவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதெல்லாம் நிறைய பேர் நிறைய இடத்துல சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ கண்டிப்பாக இன்னும் அதிகமாக தான் போகுது. ஸோ இப்போ பார்த்திபன் அவர்கள் பார்த்தோம்னா இப்படி ஓப்பனாகவே தவெக கட்சியை பற்றி பேசியிருக்கிறத பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.